யாராவது இவங்களை ஏதாவது பேசிட்டா அந்த இடத்துலயே சட்டுன்னு அவங்க யாருன்னு கூட பார்க்க மாட்டாங்க அவங்க பெரிய ராஜாவா இருந்தாலும் மந்திரியா இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு பெரிய தலைமை தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அலுவலகத்தில் ஒரு பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் இந்த கடகராசி அன்பர்களை யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்களோ அவர்களுக்கு எல்லாரையுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உடனே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா உடனே ஒரு அம்பு விடுறது தான் உங்களுடைய வேலையாக இருக்கும் இந்த இரண்டாம் இடத்துல வரக்கூடிய அந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்துல ஒரு சில வழக்குகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா நீங்க பட்ட துன்பங்கள் அதிகம் அந்த துன்பத்தின் வெளிப்பாடு தான் இப்போ வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய நிலைகள் அந்த துன்பத்திலிருந்து நம்ம எப்படியாவது வெளியில வரணும் சில தேவையில்லாத வார்த்தைகளை வெளியிடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ரொம்ப வார்த்தையில கவனமாக இருங்க கடகராசி என்பர்களே இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு சுப விரயமா ஆக்குங்க நிறைய வேறுபத கடகராசி என்பர்கள் நீங்க ஒரு வீடு கட்டுறதுல ஒரு பிளான்ல உங்களுடைய பணத்தை சேமிங்க சேமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை இந்த ராகு கேது ராகுகேது உங்களுக்கு அபரிமிதமான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் கடகராசி என்பர்களுக்கு கேது பகவான் இரண்டாம் இடத்துல பயிற்சியாகி வராரு ராகு பகவான் எட்டாம் இடமான அந்த ஆயுள் ஸ்தானத்துல பயிற்சியாகி வராரு இந்த கடகராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக செயல்படுபவர்கள் சும்மா இவங்களை ஸ்லோவா வேலையை செய்யணும் அப்படின்னு சொன்னால்தான் அந்த வேலையே ஆகாது ரொம்ப ஃபாஸ்டா சுறுசுறுப்பா செய்யக்கூடியவர்கள் அதே சமயத்துல இவர்களினுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும் எங்க பாசம் இருக்குதோ அங்க மட்டும்தான் இவர்கள் ரொம்ப அன்போடையும் நேசத்தோடையும் சில வேலைகளை செய்வாங்க இவங்களை எங்க எதிரியா மதிக்கிறாங்களோ அந்த இடத்துல அவர்களுக்கு அங்க ஒரு மரியாதைன்றதே இருக்காது அந்த அளவுக்கு கடகராசி என்பர்கள் ஒரு மனநிலை வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் யாராவது இவங்களை ஏதாவது பேசிட்டா அந்த இடத்துலயே சட்டன்னு அவங்க யாருன்னு கூட பார்க்க மாட்டாங்க அவங்க பெரிய ராஜாவா இருந்தாலும் மந்திரியா இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு பெரிய தலைமை தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அலுவலகத்துல ஒரு பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் இந்த கடகராசி அன்பர்களை யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசுறாங்களோ அவர்களுக்கு எல்லாரையுமே நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உடனே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா உடனே ஒரு அம்பு விடுறதுதான் உங்களுடைய வேலையா இருக்கும் இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்துல வரக்கூடிய அந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குடும்பத்துல ஒரு சில வழக்குகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் யார் யாருக்கெல்லாம் கடந்த காலத்துல ஒரு பிரிவினைகளை சந்தித்த ஒரு கடகராசி அன்பர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது முழுமையாக உண்டான ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு தோணலாம் ஏன் மேடம் பாசிட்டிவாவே சொல்ல மாட்டீங்களா நெகட்டிவாவே சொல்றீங்களே நாங்க ஏதாவது ஒரு பாசிட்டிவா சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மன ஆறுதலாகவாது இருக்கும் இல்லையா அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க ஆனா இங்க ஜோதிடத்தை நம்ம ஜோதிடத்துல தான் சொல்லணுமே ஒளிய இதுல ஒளிவு மறைவு நான் உங்களுக்காக ஒரு ஆறுதலுக்காக ஒரு பாச பாசிட்டிவா சொல்லி அப்புறம் உங்களுக்கு அது நெகட்டிவா நடந்ததுன்னா ஐயும் அங்க நம்ம அன்னைக்கே அவங்க சொன்னாங்களே மேடம் சொன்னாங்களே நம்ம இன்னும் அத கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு நெருடல்கள் இருந்துகிட்டே இருக்கும் அதனால நமக்கு என்ன இருக்கோ இந்த கோச்சார ரீதியாக இப்போ உங்களுக்கு நல்ல தசாபுத்தியே நடக்குது உங்களுக்கு அந்த இரண்டாம் இடத்துல கடக ராசிக்கு அடுத்து அந்த சிம்ம ராசியில எந்த கிரகங்களும் இல்லைன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது இந்த இரண்டாம் இடத்துல க பிரச்சனைகள் அதாவது ஆஹ் கிரகங்கள் இருக்கும் போதுதான் பிரச்சனைகள் அதிகப்படியாக இருக்கும் அதனால ரொம்ப கவனமாக இருங்க உங்களுடைய வாக்குல ஒரு சுத்தம் இல்லாம இருக்கும் நாள் வரைக்கும் இருந்த பேச்சு பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் இனிமேல் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் கொஞ்சம் நாகரிகமாக இருக்காது இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏன்னா நீங்க பட்ட துன்பங்கள் அதிகம் அந்த துன்பத்தின் வெளிப்பாடு தான் இப்போ வரக்கூடிய இந்த கேதுன் பெயர்ச்சியினுடைய நிலைகள் அந்த துன்பத்திலிருந்து நம்ம எப்படியாவது வெளியில வரணும் இவர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம நம்மளுடைய வாழ்க்கை இழந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல சில தேவை இல்லாத வார்த்தைகளை வெளியிடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ரொம்ப வார்த்தையில கவனமாக இருங்க கடகராசி என்பர்களே அப்படின்னா உங்களுக்கு சில இந்த ஒன்றரை வருஷம் இந்த கடகராசி என்பர்களுக்கு எப்போதுமே குடும்பத்தை பிரியக்கூடிய ஒரு நிலைமை வராது அதை மாற்றம் நீங்க புரிஞ்சிட்ட சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகும்போது இந்த கேது பகவான் எந்த விதமான ஒரு பிரச்சனையையும் கொடுக்க மாட்டார் எட்டாம் இடத்துல ராகு பகவான் வராரு இது ஒரு நல்ல ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவலை கூட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எதையுமே எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தன்மை நான் சொன்னேன் இல்லையா குடும்பஸ்தானத்துல அந்த கேது பகவான் வரும்போது அங்க வார்த்தைகள் நிதானம் தவறி வரும் அந்த இடத்துலதான் அந்த ராகு பகவான் இன்னமும் நமக்கு வீரியத்தை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார் நீ நல்லா எதிர்த்து பேசு உனக்கு நான் தெம்பா இருக்கிறேன் தைரியமா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையான ஒரு மனநிலைன்றது இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரப்போகுது இந்த குடும்ப சூழ்நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கடகராசி என்பர்கள் நாட்கள் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற போது நல்ல பணத்தை ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பழகிக்கோங்க இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஏன்னா உங்க கையில பணமும் தங்காது அதே சமயத்துல விரயமாகவும் ஆக கூடாது பனிரெண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு சுப விரயமா ஆக்குங்க நிறைய பேர் வந்து கடகராசி என்பர்கள் நீங்க ஒரு வீடு கட்டுறதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல உங்களுடைய பணத்தை சேமிங்க சேமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அபரிமிதமான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் செய்யலாம் அதுல எல்லாம் எந்த ஒரு தடைகளும் கிடையாது சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசாகும் இருபத்தி ஐந்து வயசாகும் எங்களுக்கு இரண்டாம் இடத்துல ஜோதிடம் தெரிஞ்சவங்க கேட்கலாம் எங்களுக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் வராரு அப்படி இருக்கும் போது நாங்க இந்த திருமண முயற்சிகளில் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கும் தாராளமா எடுக்கலாம் உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சியாகி இருக்கிறதுனால திருமண தடைகள்ல எந்த விதமான பாதிப்பையும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது அதனால தாராளமாக இந்த கடகராசி என்பர்கள் திருமண முயற்சிகளில் ஈடுபட்டு அதற்குண்டான ஒரு வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் இது வரைக்கும் இருந்த அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நிறைய தடைகள் இருந்திருக்கும் சில பேர் வெளிநாட்டுல இருப்பீங்க வெளிநாட்டுல இருக்கும் உங்களுக்கு இந்தியாக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும் உங்க கம்பெனியில இருந்து அந்த வீசான்றது கேன்சல் ஆகி உங்களுக்கு நீங்க இந்தியாவுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியாக எல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த ராகு கேது பயிற்சியில அதனால இந்தியாவுக்கு திரும்ப வரலாமா நாங்க இங்க வெளியூர்லயே இருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு வர்றது பெரிய அளவு சாதகமான ஒரு சூழ்நிலையாக இல்ல இந்த கடகராசி என்பர்களுக்கு உங்களுக்கு வந்துதான் தீரணும் அப்படின்னா கொஞ்சம் தொலைதூரமா இருக்கிற மாதிரியோ வெளி மாநிலத்துல வெளியூர்ல இருக்கிற அது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் செய்யறது உறுதியா இருக்கு வேலை மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை தேடி போகிறது கொண்டான ஒரு காலகட்டம் இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக வெளிநாட்டு பயணங்களும் அதிகமாக இருக்கும் அதே சமயத்துல உங்களுக்கு அந்த ஆன்மீக பயணம்ன்றது அதிகமா இருக்கும் எல்லாத்துக்குமே போய் நம்ம க தெய்வத்தினுடைய பாதத்துல சரணாகதி அடையணும்னு சொல்லிட்டு இந்த கடகராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு தெய்வ பிரார்த்தனைகளை வச்சிருப்பீங்க அஷ்டம சனி நிறைய ஒரு வேண்டுதல்கள் இருந்திருக்கும் அதை எல்லாத்தையுமே இப்போ தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி முழுமையாக கொடுக்க போது இந்த காலகட்டத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கா ராகு பகவான் பாத்தீங்கன்னா யார் இடத்துலயாவது போய் நீங்க பிரச்சனைன்னு நிக்கும் போது அந்த பிரச்சனை உங்க மேல தலை மேல விளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதனால எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகாம வழக்குகள் உங்களை தேடி தானாக வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கடகராசி என்பர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே அது அந்த சாத்தியக்கூறுகள் எந்த இடத்துல இருந்து வருது உங்களுடைய நிதானம் தவறிய வார்த்தைகள்ல இருந்து வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்குண்டான வ நேரங்கள் அதிகமா இருக்கு அதனால வார்த்தைகளை நிதானமாக பயன்படுத்துங்க கடகராசி என்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய திசா புத்தி சுய ஜாதக ஜனன கால பலன்களை பாக்குறதுக்கு நீங்க கீழ இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம் அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்கு அப்படின்றத கேட்டுக்கோங்க உங்களுக்கு நான் கன்சல்டேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்கக்கூடியது ஃபோன் பண்ணி கேட்குறாங்க நாங்கள் டேரெக்டாக வரலாமா டேரெக்டாக வந்து பாக்குறதுக்கு வரலாமான்னு கேட்குறாங்க நான் டேரக்ட் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதில்ல ஓன்லி வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் தான் ஃபோன் கன்சல்டேஷன் மட்டும்தான் கொடுக்குறேன் அதனால நேரடியாக வர்றதை தவிர்த்துட்டு நீங்க வாட்ஸ்அப்ல தாராளமாக உங்களுடைய கன்சல்டேஷனை எடுத்துக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்